பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்ன பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த இனியா கோபி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா நமக்கு ஒரு பிரச்சனை உடனே நான் அப்பா கிட்ட பேசணும்னு தெரிஞ்ச உடனே எனக்காக வந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு போய் எவ்வளோ பக்குவமாக பேசுனாங்க, என்கிட்ட மன்னிப்பு கூட கேட்டாங்க. என்னால் இனி எந்த பிரச்சனையும் வராது, நீ சந்தோஷமாக இருக்கணும் இனியா அப்படின்னு அப்பா எனக்காக எவ்வளோ அக்கறையாக இருக்காரு அப்படின்னு இங்கே கோபி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்துட்ருக்காங்க இனியா. அப்போ தான் இனியா யோசிக்கிறாங்க, அம்மா அப்பா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இனி நம்ம அப்பா அம்மாவோட வழிக்கு வரவும் மாட்டாங்க, இனி அம்மாவோட ஹோட்டலுக்கு எந்த விதமான பிரச்சனை செய்யவும் மாட்டாங்க. அதனால் அம்மா கிட்ட பேசி புரிய வச்சு எப்படியாவது அப்பா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க இனியா. இங்கே பாக்கியா கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இனியா பாக்கியா கிட்ட பேச மெதுவாக போகிறாங்க. இங்கே இனியாவை பார்த்த பாக்கியாவும், என்ன இனியா என்ன பார்க்க வந்திருக்கு, உங்கள் அப்பா தான் முக்கியம்னு உங்கள் அப்பா கூட வெளியிலலாம் போயிட்டு வந்தியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் சாப்பிட்றதுக்காக இங்கே வரலை, உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்தேம்மா. அப்பாவை நினச்சா எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. அப்பா இன்னைக்கு வெளியில் கூப்பிட்டு போய் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டார் தெரியுமா? அப்பாவால் வந்த பிரச்சனையால் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட பேச முடியாமல் ரொம்பவே அவமானப்பட்டு இருக்கேன்னு நான் சொல்லி அழுதேன். உடனே அப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்டு இனி என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்கிட்ட எவ்வளோ பாசமாக பேசினாரு தெரியுமாம்மா. நீ பேசாமல் நாங்கள் சொல்கிற மாதிரியே அப்பா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியாச்சுன்னா கண்டிப்பாக இனி அப்பா உன் வழிக்கு வரமாட்டாருமா. நீ ஹோட்டலை நல்லபடியாக நடத்துறதுக்கு அப்பாவால் எந்த பிரச்சனையும் வராது. நானே அப்பா கிட்ட பேசி புரிய வைக்கிறேம்மா, இதை மட்டும் எனக்காக செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரியும் இனியா கிட்ட போய் சொல்கிறாங்க, அதை எப்படி உங்கள் அம்மா நீ சொல்கிறதெல்லாம் கேட்பா, அவள் எடுத்த முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கேன்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்கா. நீ சொல்கிறதையே தான் நானும் பாக்கியா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் பாக்கியா யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாளே, என்னவோ நான் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறா. கோபி என் மகனே இல்லைன்னு நான் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்காக இந்த விஷயத்தில் கோபியை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. நான் எப்பயுமே இந்த விஷயத்தில் கோபி பக்கம் தான் இருப்பேன் பாக்கியா. நீ கொஞ்சம் நாங்கள் சொல்கிறதையும் கேட்டு நடந்துக்கோ. நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு. மேலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வராது. நாமளும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிற இந்த நிலைமையும் மாறும் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நாம் எப்பயும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் தான் உங்கள் பையனாலையும் உங்கள் மருமக ராதிகாவாலையும் அவமானப்பட்டு அழுதுகிட்டே இங்கே வந்து நின்னப்ப இதே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உங்களை பற்றி கேள்வி கேட்டாங்க. மாமா நம்மளை விட்டு பிரிஞ்சு போனப்ப நீங்கள் வெளியில் போகக்கூடாதுன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்ல போய் தானே ரூம்ல இருந்து இப்போ வரைக்கும் வெளியில் வராமல் இருக்கீங்க. அதனால் அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கு என்ன சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யணும். நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. நான் தான் சொல்லிட்டேனே இனியா, என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த செழியனும், என்னம்மா நீங்கள், நாங்கள் எவ்வளோ எடுத்து சொல்கிறோம், இனியா பாருங்க அப்பா மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்பா பாசம் வேணும்னு அப்பா கூட பேசிட்டு வந்து எவ்வளோ அழகாக உங்ககிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கா. நீங்கள் என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் சொல்கிற எதையுமே கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்ல, வா செழியா, இப்போ உங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுறியே, எனக்கு அந்த பிரியாணி ஆர்டர் எடுத்து பிரச்சனைன்னு வந்து பதினோரு லட்சத்தை அங்கே இருந்த கஸ்டமருக்கு தர முடியாத நிலமையில நான் இருந்தப்ப ஏதாவது அம்மாவுக்கு உதவி செய்யணும்னு உன்கிட்ட இருந்த பணத்தை கொண்டு வந்தாவது எனக்கு கொடுத்தியா? இல்லை நீ சம்பாதிக்கிற பணத்தை இந்த குடும்பத்துக்காக தான் செலவு செய்கிறியா? உனக்கே நான் தாண்டா சம்பாத்தியம் பண்ணி உன் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். நீ சொல்லப்போனால் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். உங்கள் அப்பா பண்ண வேலைக்கு அவருக்கு நீ சரியான பதில் கொடுத்துருக்கணும் இந்நேரத்துக்கு. ஆனால் நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஏன்னா இனியா டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு அவங்க அப்பா ரெண்டு லட்ச ரூபா பணம் கட்ட தயாராக இருக்காரு. இங்கே செழியனுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க அப்பா உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்படி உங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு என்னை விட்டு உங்களை பிரிக்கிறாரு உங்கள் அப்பான்றது கூட தெரியாமல் இப்படி நீங்கள் இருந்தால் உங்களை நான் என்ன தான் சொல்லி மாற்ற முடியும்? நீங்கள் திருந்தினாலும் சரி, திருந்தாமல் உங்கள் வழியில் உங்கள் அப்பா தான் பிடிக்கும் நீங்கள் போனாலும் சரி, நான் என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தான் இருக்க போகிறேன். கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க போகிறதே இல்லை. உங்கள் அப்பா திருந்தினா தானே இனி அவரால் எனக்கு பிரச்சனை வராது. அவர் கண்டிப்பாக திருந்த மாட்டார். மேலே மேலே எனக்கு பிரச்சனை கொடுக்கணுன்னு தான் நினைப்பாரு. அதுக்காக தான் என்னோட ஹோட்டலுக்காகவும் எனக்காகவும் தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே தவிர்த்து உங்கள் யாருக்காகவும் உங்கள் பேச்சை கேட்டுட்டு அப்படி நான் மா மாற்றிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே இனியாவும், அம்மா இப்போ மட்டும் என்ன உன் ஹோட்டலில் பிரச்சனை இல்லாமையாமா இருக்குது? ஏற்கனவே உன் ஹோட்டலில் நிறைய பேர் பிரியாணியை சாப்பிட்டு இந்த ஹோட்டல் சரியில்லாத ஹோட்டல்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு இப்போவே கஸ்டமர் வராமல் தானமா இருக்காங்க. பேசாமல் அந்த ஹோட்டலும் வேண்டாம் இந்த வேலையும் வேண்டான்னு சொல்லி நீ பாட்டுக்கு வீட்டில் இருமா. இங்கே செழியனனும் வேலைக்கு போகிறாரு, எழிலண்ணனுக்கும் இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீ வேலைக்கு போகாமல் இருந்தா அப்பா சம்பாதிக்கிற பணத்தை நம்ம வீட்டுக்கே கொடுப்பாருமா. அப்பா கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்வார். நீ எதுக்குமா தேவையில்லாமல் வேலை பார்க்க போகிறேன், ஹோட்டல் வந்து ஹோட்டலோட ஓனராக இருக்கணும்னு சொல்லி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வர. நீ செய்கிற பிரச்சனையால் என்னால் காலேஜுக்கும் போக முடியல, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச முடியல, வெளியில் கூட போக முடியலம்மா. ரொம்பவே அவமானமாக இருக்குது தெரியுமா? வீட்டில் அப்பா வந்து அவ்வளோ பிரச்சனை செய்ய அது எல்லாருக்குமே வீடியோவாக தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீ அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் பாட்டிக்கு ஃபோன் போட்டு விசாரிக்க பாட்டியால் பதில் சொல்ல முடியாமல் கண்கலங்கி போயிருக்காங்க. நாங்கள் இப்படி சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நீ ஹோட்டலில் போய் வேலை செய்கிறியாமா? நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும் நீ நினைக்கவே மாட்டியாமா? நாங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ ஏன் பேச்சை கொஞ்சம் கேளுமா. நீ ஹோட்டலை நடத்தவும் வேண்டாம், உன்னால் இந்த வீட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வேண்டவே வேண்டாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியா கேட்குறாங்க, அப்படியா இனியா, நீ அப்போ இப்போவே சம்பாதிக்க போறியா? அப்போ நீ படிக்க போலையா அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா நான் படிக்க போனோம், படிக்க போனாதானம்மா அதுக்கப்புறமா நல்ல வேலை கிடைக்கும், சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, தெரியுதுல்ல இப்போ தான் நீ காலேஜ் படிச்சுட்டு இருக்க, உன்னால் எந்த வேலையும் செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. உங்கள் அண்ணன் செழியன் வேலைக்கு போகிறான் தான் பேர். இப்போ வரைக்கும் குடும்பத்துக்கு என்ன பெருசாக பணத்தை கொடுத்துட்டான் அவன்? இந்த குடும்பத்துக்காக என்ன பெருசாக செஞ்சுட்டான்? ஏதோ ஒரே ஒரு மாதம் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான். உடனே உங்கள் பாட்டி தேவையில்லாத பிரச்சனை செய்ய நானே கோவத்தில் என் பையன் எழில வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன். இப்போ வரைக்கும் எழில் இந்த வீட்டுக்கு வந்த பாடே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் சம்பாதிச்சு என்னை நல்லபடியாக உட்கார வச்சு சாப்பாடு போடுவீங்கன்னு உங்களெல்லாம் நான் என்றைக்கும் நம்பவே மாட்டேன். என்னால் முடியும். என்னவோ உங்கள் அப்பா தான் உனக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி அப்பா அப்பான்னு சொல்கிறியே. இந்த காலேஜில் நீ படிக்கவே கூடாதுன்னு உங்கள் அப்பா அடம்பிடிச்சாரு. அதெல்லாம் மீறி உனக்கு பிடிச்ச காலேஜில் தான் சேர்க்கணும், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னுட்டு அந்த பணத்தை மாதம் மாதம் நான் உனக்காக படிப்புக்காக செலவு செஞ்சிட்ருக்கேன். அதெல்லாம் உனக்கு தெரியல. ஏதோ இந்த டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்க உங்கள் அப்பா ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து மாஸ்டர் கிட்ட கொடுத்துட்டாருன்னுட்டு அப்பா தான் முக்கியம், அப்பா பேச்சை கேட்கணும், அப்பா மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தது பெரிய தப்பு அப்படின்னு என்னையே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கியே. உனக்காக எவ்வளோ பிரச்சனை நீ வீட்டுக்கு கொண்டு வந்திருக்க. உனக்கு அந்த பிரச்சனையில் கூட இருந்தது நான். ஏன் இப்போ கூட நீ காலேஜில் சேர்ந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு அங்கே இங்கேன்னு போய் எவ்வளவோ பிரச்சனையை கொண்டு வந்த. அப்போ நான், உன் தாத்தா, உன் பாட்டின்னு எல்லாருமே உன் பிரின்சிபல் முன்னாடி கை கட்டி நின்று உனக்காக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டோம். அதெல்லாம் உனக்கு ஞாபகமே இல்லையா? அப்போ உங்கள் அப்பா அங்கே வரக்கூட தகுதி இல்லாமல் வெளியில் நின்னாரு. ஏன்னா அவர் தான் குடும்பத்தை பற்றி அக்கறையே இல்லாமல் இருக்கா இருந்தாரே. இந்த வீட்டை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காருன்னா அவர் ஒன்றும் அப்படியே கொடுத்துட்டு போகலை இனியா. இந்த வீட்டுக்கு உண்டான பணம் மொத்தத்தையும் எண்ணி நான் வச்சதுக்கு அப்புறமா தான் இந்த வீடையே நமக்குன்னு கொடுத்துட்டு போயிருக்காரு. இல்லைன்னு வையேன், இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில போங்கன்னு ராதிகாவும் கோபியும் அப்பவே இந்த வீட்டை விட்டு நம்ம எல்லாரையும் வெளியில அனுப்பியிருக்காங்க. உங்கள் அப்பாவுக்கு பணம் தான் முக்கியம். இப்போ நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு பிரிஞ்சு உங்கள் அப்பா கூட போயிடணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாரு. நான் இப்போ இந்த ஹோட்டலில் இருந்து எனக்கு இந்த ஹோட்டல் வேண்டான்னு நான் சொல்லி நான் வீட்டிலையே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா நீ எப்படி நிம்மதியாக சாப்பிடுவ? இந்த குடும்பத்தை எப்படி வந்து பார்த்துக்க முடியும்? ஏன் செழியா, எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நீ பணம் கொடுத்து உதவி செய்யலை. இந்த வீட்டுக்குன்னு எப்பயும் பணத்தை கொடுத்ததே கிடையாது. உன் குடும்பத்துக்குன்னு ஜென்னிக்கு தேவையானது, உன் குழந்தைக்கு தேவையானதுன்னு எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து வாங்கித்தரேன். அப்புறம் நீ சம்பாதிச்சு எனக்கு என்னடா பயன் இருக்கு? எனக்கு என்ன பிரயோஜனம்? ஏதோ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகிற அவ்வளவுதானே தவிர்த்து மற்றபடி உன்னால் இந்த வீட்டுக்கு எந்த ஒரு பணம் பண விஷயத்தில் எந்த விதமான ஒரு பயனுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்கள் தாத்தாவும் இல்லை, உங்கள் அப்பாவும் நம்ம குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், அதெல்லாம் உங்கள் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நான் இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காக தான் ஹோட்டல் ஹோட்டலோட ஓனர் ஆனன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹோட்டலை வச்சு தான் நம்ம இப்போ சந்தோஷமாக இருக்கோம். ஹோட்டலை வேண்டான்னு சொல்கிறிய இனியா, உங்கள் அப்பா கொடுக்குற பணத்தில் நான் இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிடணும். ஏற்கனவே உங்கள் அப்பாவாலையும் உன் பாட்டியாலையும் நான் ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருந்தேன் இந்த வீட்டில். இப்போ தான் நானே சுயமாக சம்பாதிச்சு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். அது கூட உனக்கு பரவாயில்லைன்னு தோணுதில்ல. அதனால் உங்கள் அப்பா கொடுக்குற பணத்தை நான் வந்து வாங்கிக்கிட்டு இந்த குடும்பத்தில் எந்த வேலையும் செய்யாமல் முன்ன மாதிரியே கிச்சன்ல இருந்து வேலை செய்யணும். இப்படி தான் உங்கள் அப்பாவும் நினைக்கிறாரு. அதே மாதிரி நீயும் நினைக்கிறல. உங்கள் அப்பாவும் நீயும் இந்த செழியனும் ஒன்று தான். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் என்னால் இருக்க முடியாது. நான் படிக்கலைனாலும் என்னாலையும் சாதிச்சு காட்ட முடியும்னு நான் எடுத்த ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் நான் ஜெயிச்சுக்கிட்டே வரேன். அதெல்லாம் தாங்க முடியாமல் தான் உங்கள் அப்பா என் ஹோட்டலில் ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சு, இப்போ நீ சொன்னியே ஹோட்டலும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு, அந்த மாதிரி நானும் நினைக்கணும். மறுபடியும் இந்த வீட்டில் இந்த கிச்சன்லேயே நான் இருக்கணுன்றதுக்காக தான் உங்கள் அப்பா ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சிட்ருக்காரு. எல்லாத்தையுமே அந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து மீண்டு வர எனக்கு தெரியும் இனியா. உன் பணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல நீ படிப்ப முடி, அதுக்கப்புறமா நீ சம்பாதிப்ப, அந்த பணத்தை நான் செலவு செய்வேன்ற எந்த ஒரு எண்ணமும் எனக்கு இல்லை. நீ நல்லபடியாக படித்து உன் வாழ்க்கையில் நீ நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அதுக்காக நான் செலவு செய்கிறேன், அவ்வளவுதான். இனி உன் அப்பாவை பற்றியோ இல்லை அவர் செஞ்ச நன்மையை பற்றியோ என்கிட்ட பேசாத. உங்கள் அப்பா உனக்கு ஒரு நல்லது செய்கிறாருன்னா அவர் உன் அப்பா, அதனால் செய்கிறாரு. மற்றபடி எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் யாரோ நான் யாரோ. எனக்கு அவர் ஒரு பிரச்சனை செஞ்சார், அதுக்கு பதிலாக அவருக்கு புரிய வைக்கணும், அவர் திருந்தணும், மறுபடியும் அவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் யாரும் தலையிட உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, புரியுதா? உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் சப்போர்ட் செஞ்சுக்கோங்க, ஆனால் அவரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. ஏன் இந்த வீட்டில் இருக்க விருப்பமே இல்லை, எனக்கு என் அப்பா தான் முக்கியம் அப்படின்னு நினச்சா கூட இப்போவே நீ ராதிகாவோட வீட்டுக்கு போயிடலாம், உங்கள் அப்பா கூடவே இருக்கலாம். அதுக்கும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் இனியா. ஏன்னா எனக்கு என் வாழ்க்கை முக்கியம். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் வேணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சேன். அந்த அருமையே உங்களுக்கு புரியல. இனி உங்களை பற்றி யோசித்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோவமாக பேசிட்டு கிச்சனில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இதுக்கு மேலேயும் அம்மா கிட்ட பேசி புரிய வைக்கவும் முடியாது. அப்படி பேசினா வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்கன்னுட்டு உடனே இனியா எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக போயிடுறாங்க. இங்கே செழியன் யோசிக்கிறாரு, என் எனக்கு வேலைன்னு இருக்கும்போதே அம்மாவுக்கு நான் உதவி செய்யவே இல்லை, அந்த வீட்டுக்குன்னு பெருசாக பணம் கொடுத்தது கிடையாது, இப்போ எனக்கு வேலையும் இல்லை, நான்லாம் பேச எனக்கு தகுதியே இல்லை, அப்படி இருந்தும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அம்மா வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்லிட்டா என்கிட்ட பணம் இல்லை, என் குடும்பத்தை நான் எப்படி கவனிப்பேன், அம்மாவால் தான் இப்போ குடும்பம் நல்லபடியாக நடக்குதுன்னு அமைதியாக இங்கே செழியனும் கிளம்பிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ பேசுனது தான்க்கா சரி, பாரு உன் பசங்க பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சிக்கிட்டே போயிட்டாங்க, நீ செஞ்ச எந்த ஒரு நல்லதும் உங்கள் பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுக்கா, அந்த கோபி சாரை பற்றி மட்டும்தான் பெருமையாக பேசுகிறாங்க, என்னைக்கு தான் உன் அருமை உன் மாமியாருக்கும் உன் பசங்களுக்கும் புரிய போகுதோ, பேசாமல் இவங்க மூணு பேரையும் கோபி சார் வீட்டுக்கு அனுப்பியிருக்கா, அப்போ தான் தெரியும் உன்னோட அருமை என்ன உன் பெருமை என்னன்னுட்டு. இந்த வீட்டுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதுவும் தனி ஆளாக இருந்து யாருடைய உதவியும் இல்லாமல் ஹோட்டலோட ஓனராக இருக்க, இவங்க யாராவது உனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை உதவியாக இருந்து இருந்திருக்காங்களா? அப்படி பார்த்தா இங்கே எழில் தம்பி எவ்வளவோ பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் உனக்கு துணையாக இருக்கணும்னு எழில் தம்பியாவது நினைக்குதே, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். இவங்களெல்லாம் நம்பவே கூடாதுக்கா. உன் மாமியாரை அதுவும் என் பையன் மேலே பாசம் இல்லைன்னு சொன்னாலும் கோபி சார் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. முதல்ல உன் மாமியாரை அந்த ராதிகா வீட்டுக்கு அனுப்பு, அப்போ தான் உன் அருமை புரியும். அந்த ராதிகா வந்து உன் மாமியாரை இந்த பாடுபடுத்தியும் உன் மாமியார் இன்னும் திருந்தாமல் இருக்காங்க பாத்தியா? உன் மாமியாருக்கெல்லாம் அந்த ராதிகா தான்க்கா சரி. நீ ரொம்ப பொறுமையாக போகிறதால தான் உன் மாமியாரும் உன் பசங்களும் இந்த பேச்சு பேசிட்டு போகிறாங்க. நீ உன் முடிவில் உறுதியாக இருக்கா, இவங்க பேசுகிற எதையுமே கண்டுக்காத அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா கிட்ட. இன்னொரு பக்கம் ராதிகா இங்கே கோபி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி அவ சமாதானப்படுத்த வெளியில் கூப்பிட்டு போய் பேசிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வந்த கோபி என்னை பற்றி என்ன ஏதுன்னு கூட கவனிக்காமல் இருக்காரு. என் மேலேயும் மயு மேலேயும் கொஞ்சம் கூட அந்த கோபிக்கு அக்கறையே இல்லை. இவர் கூட வாழ்கிறத விட்டுட்டு பேசாமல் மயுவும் என் வாழ்க்கையும் தான் முக்கியம்னுட்டு என் பொண்ணை கூட்டிகிட்டு எங்கேயாவது தனியாக போய் இருந்துடலாம் போல. இந்த கோபி கூட எப்போ நான் கோபி கூட வாழ ஆரம்பிச்சனோ அப்பத்துலேருந்து கோபியால் எனக்கு பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி கோபி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ராதிகா. இங்கே ராதிகா கிட்ட பேசுறதுக்காக கோபி மெதுவாக போகும்போது ராதிகா கோபியை பார்த்து, என்ன கோபி, தயவு செஞ்சு என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, உங்கள் மேலே நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன். நீங்கள் பாக்கியாவுக்கு செஞ்ச பிரச்சனையை விட உங்கள் பொண்ணு இனியா என்னை வந்து அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்கா. அவள் பேசுனது தப்புன்னு உங்கள் பொண்ணுக்கு சொல்லி புரிய வைக்காம அவளை வெளியில் கூப்பிட்டு போயிட்டு அவளை சமாதானப்படுத்தி தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவளை சந்தோஷமாக பாக்கியா வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரீங்க. ஆனால் இங்கே உங்கள் பொண்ணால் அவமானப்பட்டு இருக்கிற எனக்கு ஆறுதல் பேச எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நீங்கள் எப்பயுமே எனக்கு ஆறுதலாக இருந்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கோபி எனக்கு வந்து வீட்டுக்காரராக இருக்கணும்? நான் எதுக்கு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்? பேசாமல் நம்ம ரெண்டு பேருமே இங்கே ஒன்றா வாழ வேண்டாம் கோபி. எனக்கு என் பொண்ணு மயு தான் முக்கியம். உங்களால் எனக்கு வரக்கூடிய பிரச்சனை அதிகமாக இருக்குது, அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. மயு உங்களை பார்த்து என்ன கற்றுப்பா கோபி? நீங்கள் என்ன வேலைலாம் செஞ்சு வச்சுருக்கீங்க? பேசாமல் நான் மயுவை கூட்டிகிட்டு தனியாக போக போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோபி எவ்வளவோ ராதிகாவை சமாதானப்படுத்தணும்னு பார்த்தாலும் ராதிகா கோபி மேலே இருக்கிற கோவத்தில் என்கிட்ட பேசவே பேசாதீங்கன்னு கோபியை திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உடனே கோபிக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா. பாக்கியா மட்டும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்திருந்தா ராதிகா இப்படி என்னை பேசவும் மாட்டா. ரெண்டு பேரும் ஒன்றா வாழ வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் மயு கூட தனியாக போகிறேன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா. இந்த பாக்கியாவை சும்மா விடவே கூடாது. பாக்கியா நானும் ராதிகாவும் சந்தோஷமாக வாழ்றது பிடிக்காம என்னெல்லாம் செய்கிறா. நான் அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் ராதிகா எங்கள் அத்தைன்னு எல்லாரும் இந்த பாக்கியாவால் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி செஞ்சுட்டா. இந்த பாக்கியாவை சும்மா விடவே கூடாது, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. இங்கே கோபி வீட்டில் இருக்கும்போது ராதிகாவும் பேச மாட்டேங்கிறா. மயு கிட்ட பேச போனாலும் மயு நீ படி, உங்கள் அப்பா கிட்ட ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு யார்கிட்டையுமே பா பேச முடியாமல் வீட்டில் சும்மா இருக்கிறத விட பேசாமல் க்ளவுட் கிச்சனுக்கே போகலாம் அப்படின்னு கோபி தன்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்கே ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு கோபி. உடனே இங்கே வந்து செந்திலும் கோபியை பார்க்கறதுக்காக வராரு. இங்கே கோபியோட ஃப்ரெண்ட் செந்தில செந்தில் இங்கே கோபியை பார்த்த உடனே, என்னாச்சு கோபி, என்னை எதுக்கு உடனே கிளம்பி வர சொன்னேன், ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, அதான் நீ வெளியில் வந்துட்டியே, வக்கீல் தான் உனக்கு எல்லா உதவியும் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரே, நீ ஏன் இவ்வளோ குழப்பமா இருக்க அப்படின்னு கோபியோட ஃப்ரெண்டு கோபிக்கிட்ட கேட்குறாரு. அதுக்குடனே கோபியும், என்ன செந்தில் சொல்கிறது, அந்த ராதிகா என் மேலே அவ்வளோ கோவமாக இருக்கா, வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல, அதான் க்ளவுட் கிச்சனுக்கே வந்துட்டேன். இங்கே க்ளவுட் கிச்சன்லேயும் என்னால் வேலையை ஒழுங்காக பார்க்க முடியல, வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்னாச்சு, ஏதோ பிரச்சனை செஞ்சிட்டிங்களாமே அந்த பாக்கியாவோட ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டரில் நீங்கள் தான் பிரச்சனை செஞ்சீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பேசாமல் வீட்டிலே இருக்கலான்னு பார்த்தா அந்த ராதிகா என்னடானா பாக்கியா ஹோட்டலில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சதுக்கு நீங்கள் தான் காரணம், இப்படி வேலை செஞ்ச உங்கள் கூட நான் வாழ மாட்டேன், அதுவும் உங்களுக்கு உங்கள் குடும்பம் தான் ரொம்ப முக்கியம், உங்கள் பசங்க கூட நீங்கள் பேசக்கூடாது, அப்படி இருந்தால் தான் நான் உங்கள் கூட இருப்பேன், இல்லைனா நானும் மையவும் தனியாக போயிடுறோம், உங்கள் கூட வாழ எனக்கு விருப்பமே இல்லைன்னு திட்டிக்கிட்டே இருக்கா. எனக்கு ராதிகா சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறா, என்ன செய்ய? ஷெஃப் ஆனந்த அந்த பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்பி பெரிய பிரச்சனை செய்ய வச்சா இந்த பாக்கியா அவமானப்பட்டு நிற்பா. மறுபடியும் அந்த ஹோட்டலை திறக்க முடியாத நிலமையில பாக்கியா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது வேற ஒன்றாயிருச்சு. அதனால் இப்போ நான் தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாயிருச்சு செந்தில் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு கோபி பேசும்போது உடனே கோபியோட ஃப்ரெண்டும் செந்தில் கிட்ட சொல்கிறாரு, இதுக்கு தானே கோபி அப்போவே சொன்னேன், பாக்கியா சிஸ்டர் அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவங்க வேலையில் தலையிடாத, அவங்க வழிக்கே நீ போகாத, உன் வேலையை மட்டும் பாருன்னு சொன்னேன். உனக்காக ராதிகா பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, நீ இந்த பிஸ்னஸில் பொறுப்பாக இரு, உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துன்னு. இப்போ பார்த்தியா ராதிகா சிஸ்டரே உன் மேலே ரொம்ப கோவப்பட்டு அவங்க வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க, இதுக்கு காரணம் நீ தானே கோபி, மறுபடியும் மறுபடியும் பாக்கியா தான் இதுக்கு காரணம்னு சொன்னால் ஏன் நீ திருந்தாமல் இப்படி இருக்க கோபி? உன் பிரச்சனைக்கு காரணம் நீ மட்டும்தான் கோபி, வேற யாரும் கிடையாது. அதனால கொஞ்சமாவது பொறுப்பாயிரு, மறுபடியும் எந்த பிரச்சனையும் பாக்கியாவுக்கு செய்யாமல் உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்ல. அதுக்கு கோபி சொல்கிறாரு, அது எப்படி அந்த பாக்கியாவை நான் சும்மா விட முடியும்? என் வீட்டில் இருக்க மயுவாக இருக்கட்டும், ராதிகா ராதிகாவோட அம்மான்னு என்னை ஒரு மாதிரியாக நடத்துகிறாங்க, என்னை வந்து சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ராதிகா எப்போ பார்த்தாலும் என் முன்னாடியே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா, இதெல்லாம் என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? என் பசங்க கூட நீங்கள் தான்ப்பா தப்பு பண்ணிட்டீங்க, இனி அப்படி தப்பு பண்ணாதீங்கன்னு எனக்கே வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாங்க. என் பசங்களை பாக்கியாவை விட்டு பிரிக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என் பசங்களும் என் அம்மாவும் தான் எனக்கு முக்கியம். இந்த பாக்கியாவை பற்றிலாம் நான் யோசிக்க போகிறதே இல்லை. நீ பார்த்துக்கிட்டே இரு, நாளைக்கு பாக்கியாவோட ஹோட்டலில் போயிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய போகிறேன்ட்டு. அந்த பாக்கியாவை நான் சும்மா விட போகிறதில்ல. மறுபடியும் அவள் ஹோட்டலை ஆரம்பித்து நல்லா நடத்த ஆரம்பிச்சிட்டா போல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்குடனே செந்திலும், ஆமாம் பாக்கியா எந்த தப்புமே செய்யலை, நீ தானே பிரச்சனை செஞ்ச. பாக்கியா ஏற்கனவே அந்த பூஜை ஆர்டரை எடுத்து நல்லபடியாக அந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த ஆர்டரில் அவங்க தரமான ஸ்வீட்ஸை கொடுக்க போயிட்டு கஸ்டமர் எல்லாரும் அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு பாக்கியாவோட ஹோட்டலை நம்பி இப்போ சாப்பிட வராங்க. எந்த கேள்வியும் கேட்காம பாக்கியா ஹோட்டல் மேலே அவங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை வந்துடுச்சு. முன்ன மாதிரி இல்லாமல் கஸ்டமர் எல்லாரும் நம்பி வந்து பாக்கியாவோட ஹோட்டலில் நிறைய பேர் சாப்பிட்றத நானே பார்த்தேன். கோபி, நீ என்ன செஞ்சாலும் பாக்கியாவை உன்னால் எதுவும் செய்ய முடியாது, நீ கொஞ்சம் பொறுமையாக அமைதியா இரு அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். ஆனாலும் கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. அது எப்படி பாக்கியா வந்து அவள் ஹோட்டல் மூலமாக நல்ல வருமானத்தை பார்க்குறது, ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் எல்லாரும் இந்த பாக்கியா பக்கமே இருக்காங்க, பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணுறாங்களே, என் ஃப்ரெண்டு கூட இப்போ பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்காரு கோபி. எப்பயும் போல் பாக்கியாவும் செல்வியும் தன்னுடைய ஹோட்டலில் வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கே வர கஸ்டமர் எல்லாரும் பாக்கியா ஹோட்டலில் உள்ள ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. வந்த கஸ்டமர் பாக்கியாவோட ஹோட்டலில் தரமான உணவு தரது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்க தயார் செய்கிற ஸ்வீட் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லக்கா, நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்காது, கஸ்டமர் வரமாட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது நீ சரியான நேரத்தில் அந்த பூஜை ஆர்டரை எடுக்க போய் தான் இப்போ கஸ்டமர் எல்லாரும் நம்பி வராங்க, நிறைய ஆர்டரும் கிடைக்குதுக்கா, நீ நினச்ச மாதிரி எல்லாம் நடக்குது பாரு அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பாக்கியாவும் வந்த கஸ்டமர் எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்கும்போது கோபி ரொம்பவே கோவமாக இங்கே பாக்கியாவோட ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. வந்தது மட்டும் இல்லாமல் பாக்கியா பாக்கியா அப்படின்னு கோவமாக கூப்பிட்றாரு. அங்கே பாக்கியாவும் இவர் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காரு, கஸ்டமர் முன்னாடி என்ன பிரச்சனை செய்ய போகிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லி உடனே பாக்கியா, இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நான் யாரோ நீங்கள் யாரோ, என்கிட்ட பேச உங்களுக்கு என்னங்க இருக்குது, உங்கள் பசங்களை பார்த்து பேசணுன்னா வீட்டுக்கு போங்க, அப்படி இல்லை உங்கள் அம்மாவை பார்த்து பேசணுன்னா எங்கேயாவது வர சொல்லி பேசிக்கோங்க, என்கிட்ட நீங்கள் பேச வேண்டாம், முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல உடனே உன்கிட்ட பேச வரலை, உன்னால் நான் பட்ட அவமானத்துக்கு நீ தான் பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்க, நான் என்னங்க அவமானப்படுத்தினேன் உங்களை, நீங்கள் தான் இந்த ஹோட்டல் மூலமாக என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டீங்க, ஷெஃப்பை அனுப்பி வச்சு தேவையில்லாமல் எனக்கு எனக்காக வந்த அந்த பிரியாணி ஆர்டர் முன் பிரியாணி ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் நான் அத்தனை கஸ்டமர் முன்னாடி அவமானப்பட்டு நின்னேனே, அப்போ நீங்கள் எனக்கு பதில் சொன்னீங்களா? இப்போ வரைக்கும் நான் அதை செய்யவே இல்லைன்னு பொய் தானே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கஸ்டமருக்கு எவ்வளோ பணம் தெரியுமா கொடுத்துருக்கேன், உங்களால் அந்த பிரியாணியை அந்த ஷெஃப் செஞ்ச பிரியாணியை சாப்பிட்டு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஆயிருந்தா இல்லை நீங்கள் பதில் சொல்வீங்களா? நான் தான் உங்கள் நிலமையில இருந்திருப்பேன், இப்போ எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே தெரிஞ்ச உடனே எதுவுமே செய்யாத மாதிரி என்னவோ தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பிரச்சனை செய்கிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் ஹோட்டலுக்கோ எனக்கோ நீங்கள் ஏதாவது பிரச்சனை செஞ்சால் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், முதல்ல இங்கேருந்து வெளியில் போறீங்களா இல்லையா அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. கோவத்தில் இருந்த கோபி பாக்கியா பேச பேச அவருக்கு அதிகமான கோவம் வருது. உடனே, ஆமாம் பாக்கியா, உன் ஹோட்டலில் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். உன்னால் என்ன செய்ய முடியும்? அந்த ஷெஃப்பை வச்சு தானே நீ வந்து போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த, நான் தான் எல்லா தப்பும் செஞ்சேன்னு. அதே ஷெஃபுக்கு அதிக பணத்தை கொடுத்து அவர் மனசை மாற்றி மறுபடியும் பாக்கியா மேடம் தான் எல்லா தப்பும் செஞ்சாங்க, கோபி சார் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு அவர் மூலமாகவே சொல்ல வைப்பேன். வேணும்னா பார்க்குறியா? ஷெஃப் மூலமாக உண்மையை கண்டுபிடிச்சி என்ன அவமானப்படுத்தினேன், அதனால் ராதிகா இப்போ வரைக்கும் என்கிட்ட பேச மாட்டேன், நீங்கள் என் கூட வாழவே வேண்டான்னு என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறா. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ராதிகா கூட நான் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை உனக்கு பிடிக்காம இப்படி செஞ்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன். மறுபடியும் உன் ஹோட்டலுக்கு என்னால் தான் பிரச்சனை வரப்போகுது. வேணும்னா பாரு, நீ என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னால் வெளியில் வர முடியாதா, இல்லை சந்தோஷமாக இருக்க முடியாதா? அந்த ஷெஃப் கிட்டேயே அதிகமாக பணம் கொடுத்து எல்லா பிரச்சனைக்கும் பாக்கியா மேடம் தான் காரணம், கோபி சார் மேலே எந்த தப்புமே இல்லை, பாக்கியா மேடம் பணத்தை கொடுத்து தான் என்னை இப்படிலாம் பொய் சொல்ல வச்சாங்கன்னு ஷெஃபோட மனசை மாற்றி உனக்கு எதிராகவே அவரை எல்லா எல்லாமே நான் சொல்ல வைக்கிறேன். வேணும்னா பாரு, கண்டிப்பாக மறுபடியும் இந்த கஸ்டமர் உன் ஹோட்டலை நம்பி வர விடாமல் பெரிய பிரச்சனையாக செய்ய தான் போகிறேன். நீ ஹோட்டலை மூடிட்டு இந்த வேலையே வேண்டாம், இந்த தொழிலும் வேண்டாம், பிஸ்னஸும் வேண்டான்னு நீ மறுபடியும் வீட்டில் உட்கார தான் போகிற பாக்கியா. அப்படி ஒன்று ஒரு நிலைமைக்கு உன்னை கொண்டு வர போகிறேன். என் முன்னாடி நீ அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன். வேணா பார்த்துக்கிட்டே இரு. என்ன என்ன என்னை ரொம்ப நீ அவமானப்படுத்திட்டு நான் எதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது எல்லாத்தையும் பார்க்க வச்சுட்டேன்ல. இதில் ராதிகாவையும் ராதிகா வேற என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு சொல்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு இங்கே கோபி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப கோபமாக இருந்த செல்வி பாக்கியாவோட ஃபோன் எடுத்து கோபி பேச பேச அது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது தெரியாத கோபி எல்லா உண்மையவும் அவரே சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலை மூட வைக்க தான் போகிறேன், பல பிரச்சனைகளை செய்ய தான் போகிறேன் அப்படின்னு பேச பேச எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு தெரியாமல் கோபி ரொம்ப கோவத்தில் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. பாக்கியா கிட்ட இப்படி பேசின கோபி ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே செல்வியும், அக்கா நீ என்னக்கா அமைதியாகவே இருந்த, எதுவும் பேசாம அப்படின்னு கேட்க, அதான் செல்வி நீ வீடியோ எடுத்துட்டு இருந்ததை நான் பார்த்தேனே, அப்புறம் நான் என்ன பேச? ஆனால் உங்கள் கோபி சார் பேசினதெல்லாம் தெள்ள தெளிவாக ரெக்கார்ட் ஆயிடுச்சுல, எனக்கு அவர் பிரச்சனை செய்ய போறாராம், இந்த ஒரு வீடியோ போதும், மறுபடியும் வெளியில் வந்த திமிரில் என்ன பேச்சு பேசிட்டு போறாரு, இந்த வச்சு மறுபடியும் அவருக்கு வெளியில் வராதபடிக்கு அவரை வந்து என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி தான் ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. வீடியோவில் அங்கே கோபி பேசின எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. இது ஒன்றே போதும், இவர் யாரை வேணால் மனசு மாற்றி பணத்தெல்லாம் கொடுத்து அவர் எனக்கு எதிராக என்ன வேணால் சொல்ல வைக்கட்டும், யார் வேணாலும் பொய் சொல்லட்டும், ஆனால் இந்த ஆதாரம் ஒன்று போதுமே, அதான் கோபியே அவர் வாயால் எல்லா உண்மையும் சொல்லிட்டு போயிருக்காரு, இதை விட பெரிய ஆதாரம் ஒன்று வேணுமா என்ன அப்படின்னு இங்கே வந்து பாக்கியா அந்த வீடியோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வெளியில் வந்த கோபி ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரு, அவர் மறுபடியும் உள்ளே இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. உடனே பாக்கியாவும் அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா அமிர்தா, நம்ம ஹோட்டல் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு இந்த வீடியோ தான் பெரிய ஆதாரமாக இருக்குது, கோபி அவரை அவரே வந்து உண்மையை சொல்லிட்டு போயிருக்காரே அப்படின்னு சொல்ல, ஆண்டி பேசாமல் இந்த வீடியோவை எல்லாரும் பார்க்குற மாதிரி நாமளும் அனுப்புவோம், எல்லாருமே பார்க்கட்டுமே, கோபி அங்கிள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு தெரிய வரட்டும் அப்படின்னு அமிர்தா சொல்கிறாங்க. உடனே வந்து பாக்கியாவும் அதுவும் சரிதான், நான் இந்த வீடியோவை காமிச்சு மறுபடியும் கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், வெளியில் இருந்தால் தானே அவரால் எனக்கு பிரச்சனை வரும், மறுபடியும் உள்ளே போயிட்டாருன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதுக்கு தான் இந்த வீடியோவை பயன்படுத்தலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல அமிர்தா வந்து எல்லாருக்குமே வீடியோ வர மாதிரி அவங்க அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவும் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. செல்வியும் பாக்கியாவும் இங்கே ஹோட்டலுக்கு வந்து கோபி செஞ்ச பிரச்சனையை வீடியோ ஆதாரத்தோட போலீஸ்கிட்ட காட்டுறாங்க. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, அன்னைக்கு என்னவோ எந்த தப்பும் செய்யாத மாதிரியே அங்கே வந்த கோபி என்னென்னவோ பேசினாரு, இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், நான் எந்த தப்புமே பண்ணலை, வேணும்னே பாக்கியா தான் இப்படி ஷெஃபை பொய் சொல்ல வச்சுருக்காங்க அப்படின்லாம் சொன்னாரே. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த கோபி உங்கள் ஹோட்டலில் பிரச்சனை செஞ்சு நீங்கள் அந்த ஹோட்டலில் நல்லபடியாக நடத்தக்கூடாது, உங்கள் ஹோட்டலை நம்பி எந்த கஸ்டமரும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செய்கிறாரு. உங்கள் மேலே அவருக்கு கோபம் இருந்தாலும் உங்கள் ஹோட்டலை நம்பி வர கஸ்டமர் என்ன செஞ்சாங்க, இந்த கோபியை நாங்கள் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு மறுபடியும் இங்கே பாக்கியா வந்து கோபி என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னு வீடியோ ஆதாரத்தோட அங்கே வந்து போலீஸ்கிட்ட காமிச்சதால போலீஸும் அங்கே கோபியோட வீட்டுக்கே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே க்ளவுட் கிச்சனில் இல்லாத கோபி வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். பாக்கியாவை நல்லா திட்டிட்டு வந்துட்டேன், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கோபியை தேடி போலீஸ் வந்த உடனே ராதிகாவும் இப்போ என்ன கோபி பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு வந்தீங்க, மறுபடியும் உங்களை தேடி போலீஸ் வந்திருக்காங்கன்னு கேட்க எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும் கோபியை வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள் வெளியில் வந்த உடனே உங்கள் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்களா, பாக்கியா மேடமோட ஹோட்டலுக்கு போய் என்ன பேசுனீங்கன்னு கேட்க நான் ஒன்றும் பேசவே இல்லையே, நான் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போகவே இல்லையே அப்படின்னு போய் சொல்கிறாரு. உடனே அங்கே வந்த போலீஸும் பாக்கியா காட்டின வீடியோவை காட்டுறாங்க. இந்த வீடியோ எங்களுக்கு மட்டும் வரலை, எல்லாத்துக்கும் வந்திருக்கும், உங்கள் ஃபோனை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்ல ராதிகாவும் அவங்க ஃபோனை பார்க்குறாங்க. இங்கே கோபி பாக்கியலட்சுமியோட ஹோட்டலுக்கு போயிட்டு பெரிய பிரச்சனை செஞ்சு உன் ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நான் தான், அந்த ஷெஃப்பை அனுப்பி இந்த பிரச்சனை செய்ய வச்சதே நான் தான், நீ அவமானப்பட்டு நிற்கணும்னு தான் இது எல்லாமே செஞ்சேன், மறுபடியும் நீ நல்லபடியாக அந்த ஹோட்டலை நடத்த விடாமல் பல பிரச்சனையை செய்ய போகிறேன் அப்படின்னு பேசின எல்லாமே அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது. இதை பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க ராதிகா. இந்த கோபி திருந்தவே மாட்டார் போல, ஏற்கனவே செஞ்ச தப்புக்கே நான் கோபிக்கிட்ட பேசாமல் இருக்கேன், கோபி கூட வாழக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன், இப்போ மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவோட வழியில் போய் தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க இங்கே ராதிகா. உடனே போலீஸும் அந்த வீடியோ ஆதாரத்தை கோபிக்கிட்ட காமிக்க, இதை நான் பார்க்கவே இல்லை, அப்போ நான் பேசின எல்லாத்தையுமே அந்த ஆதாரத்துக்காக இவ எல்லாமே வீடியோவை எடுத்து வச்சிருக்காளா, இது தெரிஞ்சிருந்தா அந்த பாக்கியா ஹோட்டல் பக்கமே போயிருக்க மாட்டேன், வசமாக மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல, சார் விட்டுருங்க சார், மன்னிச்சு விட்டுருங்க சார் அப்படின்னு கோபி அழுகிறாரு. ஆனால் அங்கே வந்த போலீஸ்
செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றுமே செய்யாத மாதிரி மன்னிப்புக்கு வேற கேட்குறீங்களா? ஏன் சார், நீங்கள் என்னவோ பாக்கியா மேடம் ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது பிரச்சனை செஞ்சிட்டிங்கன்னா அங்கே வர கஸ்டமருக்கு ஏதாவது ஆனால் பாக்கியா மேடம் தானே பதில் சொல்லணும். அவங்க எல்லா வீடியோவையும் ஆதாரமாக வச்சுருக்காங்க, இனி நீங்கள் வெளியில் வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி
ராதிகா முன்னாடி கோபியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அங்கேருந்து போலீஸ் கோபியை கூட்டிகிட்டு போகும்போது
அங்கே பாக்கியா நிற்கிறாங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக கோபியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. ஆனாலும் இங்கே பாக்கியாவை எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருக்கும்போது பாக்கியா வந்து கோபிக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன சார், நீங்கள் தான் என் ஹோட்டலுக்கே தேடி வந்து உன் ஹோட்டலை நடத்த விட மாட்டேன், பிரச்சனை செய்ய போகிறேன் அப்படின்லாம் பேசுனீங்க. அதுக்கு உண்டான எல்லா வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. உங்களால் என் ஹோட்டலையும் என்னையும் எதுவுமே செய்ய முடியாது. என்னை பற்றி இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? திமிரா பேசின நீங்கள் இனி திருந்தி வெளியில் வாங்க. மறுபடியும் என் ஹோட்டலுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சா கூட உங்களால் வெளியில் வரவே முடியாது அப்படின்னு பாக்கியா பேசும்போது தலை குனிஞ்சி அமைதியாக போகிறாரு கோபி. இங்கே ராதிகா கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த கோபி திருந்தாம மறுபடியும் நம்ம குடும்பத்தை இப்படி அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு நினச்சாலும் இங்கே பாக்கியா செஞ்சது தான் சரி. அவங்க எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் பாக்கியா சரியாக தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறாங்க ராதிகா.